வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்தினாலும் இந்த சிறப்புமிக்க பெண்கள் மாதாந்திர பயான் நிகழ்ச்சி கடந்த பதிமூணு ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே நாம் இதை ஆரம்பித்தோம். இன்று அல்லாஹ்வுடைய கிருபையினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த பெண்கள் மாதாந்திர பயான் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நமது பள்ளியில் இப்பொழுது நடைபெறுகின்ற மக்த மதரசாவாக இருக்கட்டும், ஆலிமா மதரசாவாக இருக்கட்டும், ஹிஃப்லு மதரசாவாக இருக்கட்டும், அடுத்து அப்சல் உலமா எழுதக்கூடிய இந்த துறையாக இருக்கட்டும், இதற்கு எல்லா மூல காரணமும் என்னவென்று சொன்னால், இந்த கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கவனிங்கம்மா, கொஞ்சம் பேசாதீங்க. இப்ப நம்ம நடத்திட்டு இருக்கோமே மக்த மதரசா, பெண்கள் ஆலிமா மதரசா, இப்ப பெண்கள் பேசிட்டு இருக்கிறாங்களே இந்த பட்டிமன்றங்கள், வாரந்தோறும் சனிக்கிழமை நடைபெறுகின்ற அந்த பயான் நிகழ்ச்சிகள், அப்சல் உலமா எழுதக்கூடிய இந்த ஆலிமாக்கள், இது எல்லாருக்குமே மூல காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம யதார்த்தமாக துவங்கிய இந்த பெண்கள் மாதாந்திர பயான் நிகழ்ச்சி இதுதான் இந்த அளவுக்கு ஒவ்வொரு படியாக வந்து வளர்ந்து நிற்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். நமது இப்பொழுது வார வாரம் நடக்கக்கூடிய இந்த பயான் நிகழ்ச்சியிலும் சரி, இந்த பெண்கள் மாதாந்திர பயான் நிகழ்ச்சியிலும் பேசக்கூடிய மாணவிகளும் சரி, மிக அற்புதமான முறையில் நல்ல தகவல்களை பதிவு செய்கின்றார்கள். நல்ல தகவல்களை பதிவு செய்கின்றார்கள். அந்த தலைப்புக்கு ஏற்றவாறு தலைப்புக்கு ஏற்றவாறு பயான்களை தேர்ந்தெடுத்து அற்புதமான முறையில் மாணவிகள் எல்லோருமே பேசுகின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மென்மேலும் கல்வி ஞானங்களையும் பேச்சு திறமையும் தந்தருள் புரிய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே நான் வாழ்த்துரை வழங்கிக் கொள்கிறேன். இதற்காக வேண்டி முழுக்க முழுக்க நமது மதரசாவினுடைய உஸ்தாதுமார்கள் சதகத்துல்லா ஹஸ்ரத், ரெஜினா பேகம் ஆகிய இருவருடைய கூட்டு முயற்சி தான் இதற்கான இந்த அளவுக்கு பேசுவதற்குண்டான ஒரு நல்ல ஒரு திறமையான முறையில் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மதரசா மென்மேலும் சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கும் இன்னும் மாணவிகள் அதிகமான முறையில் வந்து இங்கு ஆலிமாக்கள், அப்சல் உலமாக்கள் தேர்வெழுத, பேச்சு திறமைகளை வளர்த்துக் கொள்ள, குரான்களை ஓதுவதற்கும் எல்லா துறைகளிலும் அவர்கள் வளர்ச்சி பெற இன்னும் அதிகமான மாணவிகள் இங்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது.
நீங்கள் உங்கள் சொந்த பந்தங்கள் அண்டை வீட்டார் இருக்கக்கூடிய அந்த பெண்களிடத்திலே சொல்லி இன்ஷால்லா நமது மதரசாவில் ஆலிமா ஓதுவதற்கு, குர்ஆன் ஓதுவதற்கு இல்லை இது போன்ற சிலர்கள் கொஞ்சம் கவனிங்கம்மா. சிலர்களுக்கு வந்து இப்போ எனக்கு வந்து ஓத ஓத முடியாது, அவங்களுக்கு ஓதுவதற்கு உண்டான நேரம் இருக்காது. இந்த மாதிரி என்ன செய்யலாம், வாரம் வாரம் வெள்ளி சனிக்கிழமை நடக்கக்கூடிய பயான் நிகழ்ச்சிகளை என்ன செய்யலாம், பேசி தங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்ளலாம். இன்ஷால்லா அதுக்குண்டான உஸ்தாத்மார்கள்ட்ட பேசி என்ன செய்யுங்க, உங்களுடைய ஒவ்வொருக்கும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு திறமைகளை கொடுத்திருப்பான். எனக்கு ஓததான் ஓததான் முடியல அப்படின்னு சொன்னாலும் என்ன செய்யலாம், நீங்க தாராளமா வந்து சனிக்கிழமை நடக்கக்கூடிய அந்த பயான் நிகழ்ச்சியில ஒரு தலைப்பு வாங்கி பேசி பழகிக்கங்க. அதே போல இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை, ரெண்டு மாதத்துக்கு முறை நடக்கக்கூடிய இந்த பயான் நிகழ்ச்சிகளை கலந்து இந்த மாதிரி பேசினீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு அந்த கூச்ச சுபாவம் என்ன செய்யும், நம்ம விட்டு போகும். நம்மளும் நாலு பேருக்கு என்ன செய்யலாம், நசியத் செய்யலாம், உபதேசம் செய்யலாம். அதனால இன்ஷா அல்லாஹ் இதற்காக முயற்சிக்க அனைத்து மாணவிகளுக்கும் அல்லாஹ் அருள் புரியட்டும், உஸ்தாத்மார்களுக்கும் அருள் புரியட்டும். அதே போல இவ்வாண்டு சனது பெறக்கூடிய மாணவிகள் மரியம் ஜமீலா, அனீஸ் பாத்திமா அவர்களும் அண்மையில் அப்சல் உலமா தேர்ச்சி பெற்றதற்காக சதக்குதல் ஹசரத் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார்கள். மிக்க மகிழ்ச்சியான செய்தி. நமது மதரசாவில் ஓதக்கூடிய மாணவிகள் தங்களுடைய திறமைகளை நல்ல முறையில் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் எங்கு வெளியே சென்று அவருடைய போன இடங்களில் எங்கு ஓதினார்கள் என்று கேட்டால் நமக்கு அது என்ன செய்யும், இந்த மாதிரி நாங்க கே கே நகர்ல ரியாலு சாலிகாத்துல ஓதணும் அப்படின்னு சொன்னா அது இந்த நிர்வாகத்துக்கும் சரி உஸ்தாதுமார்களுக்கும் சரி ஒரு கண்ணியமாக இருக்கும். அதற்காக வேண்டி என்ன செய்யுங்க, நீங்க முயற்சி செய்யுங்க. இந்த மதரசாவுக்காக வேண்டி பொருளாதார ரீதியாக உதவி செய்து கொண்டிருக்கின்ற நமது டாக்டர் மஸ்தான் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்திற்காகவும் நீங்கள் தாராளமாக அவர்களுக்கு எப்பொழுதும் துவா செய்யுமாறு உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷாலா தஆலா இந்த பெண்கள் மாதாந்திர பயான் நிகழ்ச்சியும் சரி, மதரசாக்களும் சரி, இந்த ரியாலு சாலிஹாத்தின் மூலமாக என்னென்ன நன்மையான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றதோ அத்துணைக்கும் அல்லாஹ் என்ன செய்ய வேண்டும், இதற்காக உடலாலும் பொருளாலும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற அனைவர்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்யட்டும், அருள் புரியட்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே வாழ்த்துரை வழங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.